உயிரூட்டும் மந்திரம். உயிரூட்டும் மந்திரம் நம்மிடம் இருக்கும் உற்சாகமே நண்பர்களே. போர்த்தந்திரங்களை வகுப்பதிலும் படையை வழிநடத்திச் செல்வதிலும் தன்னிகரற்ற தளபதியான காவோ ஒரு காலத்தில் சீனாவில் பெரும் புகழ் பெற்றிருந்த மாவீரன். ஒரு சமயம் சுட்டெரிக்கும் கோடை காலத்தில் தனது குதிரை படையுடன் வறண்ட பாலைவனம் வழியாக பயணித்துக் கொண்டிருந்தான். தாகம் தீர்ப்பதற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிடைக்காமல் நாக்கு உலர்ந்து தொண்டை வறண்டு உதடுகள் பிளவுபட்டு படை வீரர்கள் தவித்தார்கள். பயணத்தை தொடர முடியாமல் தளர்ந்து போனார்கள். உடனடியாக பயணத்தை நிறுத்தும்படி உத்தரவிட்டான் காவோ. நான்கு திசைகளிலும் வீரர்களை அனுப்பி எங்காவது தண்ணீர் தென்படுகிறதா என்று தேடச் சொன்னான். எங்குமே தண்ணீர் இல்லை. ஆங்காங்கே ஊற்று தோண்டச் சொன்னான். ஒரு துளி கூட சுரக்கவில்லை. இந்த நிலை நீடித்தால் ஒருவர் கூட உயிர் பிழைக்க முடியாது என்பதால் தீவிரமாக யோசித்தான். சட்டென்று முடிவெடுத்தான். தான் மட்டும் தனியாக கொஞ்ச தூரம் ஒரு திசையில் சென்று திரும்பினான். வீரர்களே, அதோ அங்கே நம் தாகத்தை போக்கிக் கொள்ள வழி உள்ளது என்று அவன் உற்சாகமாக உரத்த குரல் எழுப்பியதும் படை வீரர்களுக்குள் ஒரு நம்பிக்கை பிறந்தது. குதிரைகளின் மீது நிமிர்ந்து உட்கார்ந்தார்கள். காவோ மேலும் தொடர்ந்தான். அங்கே பிளம் மரங்கள் நிறைய இருக்கின்றன. பழங்கள் இன்னமும் முழுமையாக கனியாவிட்டாலும் கூட தித்திப்பாக இருக்கும். நீர்ச்சத்தும் இருக்கும். நம் தாகமும் தணியும். வாருங்கள், விரைந்து செல்வோம். தளபதி சவுக்கை சொடுக்கியதும் படை வீரர்களும் ஆரவார குரல் எழுப்பி கடிவாளத்தை சுண்டி குதிரைகளை விரட்டினார்கள். பிளம் ஆசையால் நாக்கில் எச்சி ஊற பறந்தார்கள். வாட்டிய தாகத்தை மறந்தார்கள். மின்னல் வேகத்தில் அந்த கொடிய பாலைவனத்தை கடந்தார்கள். உற்சாகம் என்பது நம் உயிரூட்டும் மந்திரம் நண்பர்களே. வண்டிகள் ஓடுவதற்கு எரிபொருள் தேவை. வாழ்க்கை ஓட்டத்திற்கு உற்சாகம் தேவை.